இப்போ வந்து நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, நம்ம சின்ன வயசில் நம்ம ஆச்சிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கருப்பு உளுந்து, அதாவது தொளி உளுந்துன்னு சொல்லுவோம். அந்த உளுந்து முக்கால் பங்கு எடுத்துப்பாங்க. அப்புறம் வந்து பச்சரிசி வந்து கால் பங்கு எடுத்து அதை திரித்து வீட்டில் வந்து களியாக கிண்டி கொடுப்பாங்க. அதை தான், அந்த மாவை தான் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கூழாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூழ் பண்ணிகிட்ருக்கேன். கூழ் இதில் வந்து அச்சு வெல்லம் போட்டிருக்கேன். மாவை வந்து தண்ணியில் கரைச்சிக்கணும், அப்படியே போட்டால் கட்டியாயிரும். முதல்ல வந்து மாவை தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அதை ஓரத்தில் வச்சிருங்க. அப்புறம் வந்து தேவையான அச்சு வெல்லம் எடுத்து அதையும் நல்லா பொடி பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு எடுத்துருங்க. ஏன்னா அதில் கல் மண் தூசி இருந்தால் நம்ம அரிப்பில் எடுத்துடலாம். அப்புறம் அச்சு வெல்லம் தண்ணி, அப்புறம் வந்து கூழ் மாவு தண்ணியில் கலக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் ஊற்றிட்டு நல்லா கட்டிப்படாமல் கலக்கணும். அதுதான் இதில் மெயின், கட்டிப்பட்டுறக்கூடாது, நல்லா கலக்கிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் வந்து வாசனைக்கு ஏலக்காய் போடுறவங்க போட்டுக்கலாம். இன்னும் என்ன பண்ணுவாங்கன்னா தேங்காய் துருவி போடுவாங்க. அது தேவைப்பட்டாலும் போட்டு நம்ம இதை குடித்தோன்னா நம்ம எலும்புக்கு ரொம்ப நல்லது. எலும்புலாம் ரொம்ப பலகீனமாக இருக்குது, கை கால் வலிக்கு, முட்டு வலிக்கு டாக்டரே சொல்லுவாங்க இது மாதிரி குடிக்க சொல்லி.